வணக்கம், நான் தர்மா. எங்களோட இடத்தை இப்போ பெருமளவு மழை பெய்ததால் அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இப்போ யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேசத்தில் நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து பெருமளவான மக்கள் தங்களோட குடியிருப்புகளை விட்டு வேறு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கணும். பெருமளவு சேதத்தை ஏற்படுத்தி இருக்கு. விவசாய நிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த வெள்ளத்தின் காரணமாக இழந்திருக்கிறார்கள். இன்றைய வெள்ளம் எப்படி இருக்குன்னு சொல்லி இன்றைய காணொலியில் காட்டுறேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். எங்கட வாகனம் போட்டு போன மாதிரி தான் போகுது.
தண்ணி அடிக்க
அந்த பக்கம் தண்ணி அடிக்க பாருங்க.
எடுத்து போட்டு தண்ணி
பாருங்க, இந்த இடத்துல வந்து எல்லாமே விவசாய நிலம். விவசாய நிலத்தை வந்து மூடி வந்து வெள்ளம் நிற்கிது பாருங்க. முழுக்கரம் வந்து வெள்ளம் தான் தெரியுது, விவசாய நிலமே வந்து தெரியல. இந்த பக்கத்தால் போகிறது வந்து போக்குவரத்து வீதி. இந்த போக்குவரத்து வீதி எல்லாமே முழுமையாக வந்து மூடி வெள்ளம் நிற்கிது. மக்கள் போக்குவரத்து செய்ய முடியாத அளவுக்கு வந்து வெள்ளம் வந்து தேங்கி நிற்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆ
அன்றைக்கும் போயிட்டு
காலை
இங்க காலம் நேராக சாமான்கள் எல்லாம் நனைஞ்சிருக்குது. அன்றைக்கு ரெண்டு நாள் அன்றைக்கு போய் எல்லாம் கழுவி கிளி விட்டுட்டு
ஆ ஆ
முதலைக்க வந்து
சமைக்க
இந்தா.
இப்படி இருந்து சமைச்சு பேருந்து வந்து
ஆ ஆ
நேற்று ரெண்டு நாள் சமைக்க இதுக்கெல்லாம் தண்ணி வெளில தட்டி போட்டு
அப்போ ரெண்டு மூணு அம்மா இருக்கிறாவே?
இங்கே இருக்கு அந்த
அம்மா
ஆ இருக்கிறா.
அவன் செய்தா
முன்னுக்கு அதை படுக்க
ஆ சரி சரியா.
செய்தா
எல்லாம் படுக்கதான் எல்லாம் சூரிய பார்க்கணும்.
ஆ ஆ
சாவ கொண்டு இதுக்கு நடந்து வர மாட்டா, இதெல்லாம் பார்க்க மாட்டா.
ஆ ஆ
இவள் இன்னும் சாப்பாடு தர சேத்தனில பேர் கத்தி கண்டு இருக்குதா.
ஆ ஆ ம் பார்ப்போம்.
இங்கே படுற பாடு தெரியுமே.
வேட்டேன்.
தண்ணி நிற்கிறது.
இதுக்கே தண்ணி தானே என்ன?
ஏன் நான் கழுவி போட்டு சமைக்க நேற்று உண்டாயும் தண்ணி வந்து கீழால போகுது, ஒதுக்கில கீழால இந்த ரோட்டு தண்ணி எல்லாம் இதுக்குள்ள வரும்.
இது என்ன ஒழுக்க ஒழுக்க ஒழுகினதே? ஆ ஆ சரி சரி கீழே. ஆ ஆ
இதுக்கே வந்து தட்டி போட்டு
ஆ சரி சரி. ஆ
இதுல வச்சு சமைக்கலாம்.
ஆ சரி.
செய்ய
ம் சரி ஓகே. என்ன? ஆ
அவ பாட்டுக்க
ம் இந்த அம்மா படுத்திருக்கிறேன் என்ன?
படுக்கணும், சாப்பாடு வசிக்கணும், எல்லாம் கதைக்கணும். நானும் மாறிதான்
ம் கோழிகள் குடும்பனி வெள்ளத்தில் குளிருக்கு செத்தும் போடும்.
குடியிருக்கு
என்னண்டு?
குடிக்காக்கும்
ஆ ஆ ஆ அந்த மட்டம் வந்தால் ஓடாது.
ஓ வந்து
தண்ணியில் கேட்கல இருந்தது நான்
தண்ணி ஓடும்.
ஓடும்.
உடனே டிராக்டர்ல போன குட்டியால் அது
ஓ வேகமாக எடுத்துட்டாரு.
அப்படியே கொஞ்சம் சுத்தாதான் இருக்குது. உதாரணமாக அரிசி அப்படியே கொட்டி எடுத்து.
பயர் என்ன இதெல்லாம் மான இது மாதிரி பயரோ?
ஓ, இது
ஏய், கடல் மாதிரி இருக்கிறாங்க.
நான் அந்த தண்ணி காணாது.
ம்.
சுத்தி இருக்கிற தண்ணி இல்லை.
ஓ
அங்கால ரெண்டு கொஞ்சம் தண்ணி. சுத்தி இருக்கிற தண்ணி இல்லை.
உராம.
இது அந்த அம்மா ஒரு புதுமையான அம்மா போல.
ஓ, போக்கடியாம.
இது இந்த மரம் கொண்டு பெருசு நிற்கிறாரு.
அதுதானே சரிஞ்ச விழுந்து பட்டு போச்சு.
விழுந்துட்டேனே
விழுந்தது பட்டு போச்சு.
வராம போ.
ம். ம்.
அதுக்கு மேலே ஏற்றுனீங்க.
அதுதான் அந்த இதுக்கு ஜன்னல் எல்லாம் கிடக்கு, அதுக்கு தூவானான் கம்.
ம்.
அண்ணே காத்து கடற்கைக்கு ஒருக்கா அடிக்கும் நினைக்கும் என்ன
அன்னைக்கு கொஞ்சம் குளிர்.
ஆனால் பெருசாக இல்லை.
பெருசா இல்லை. அதான் இப்படி ஒரு 30ல அடி.
கொஞ்சம்
எனக்கு பார்த்தா இருக்கா இந்த காட்டுக்கு நான் கண்டா இந்த
மழை பெய்ய.
இதுக்கு தண்ணி ஏறாலாம் போய் வர்றது போக்குவரத்து எல்லாம் கஷ்டம் தானே. மோட்டரே வைக்கிறாரு. இந்த வித ஜனங்கள் இருக்கிறாங்க நல்லா இருக்கும்.
தெற்பேலைக்கு போனாச்சு.
ம்.